வணக்கம். சத்யமித்ரனின் விரைவு செய்திகள். தென்காசி அருகே குத்துக்கல் வலசை ஊராட்சி பகுதியில் பாசன குளத்தில் மண்ணை தட்டி பிளாட் போட்டு ஆக்கிரமித்த அவலம். தென்காசி மாவட்டம் தென்காசி வட்டம் குத்துக்கல் வலசை ஊராட்சிக்குட்பட்ட ஐயாபுரம் கிராம பகுதி அருகே உள்ள தென்காசி முதல் இளஞ்சி வழியாக செங்கோட்டை வரை செல்லும் மெயின் ரோட்டில் சாலையோரம் அமைந்துள்ள தென்காசி மாவட்ட நீர்வளத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள இடையன் நெடுங்குளம் சுமார் 73 ஏக்கர் பாசன பரப்பு கொண்டது. இப்பகுதி நீர்பிடிப்பு பகுதியாகவும் நீர் ஆதாரமாகவும் விவசாய விளை நிலங்களின் பாசன பகுதியாகவும் விளங்குகிறது. மேற்படி குளத்தின் ஒரு பகுதி முழுவதும் ஆக்கிரமிப்புகள் செய்யப்பட்டுள்ளது. குளத்திற்குள் சாலையை ஒட்டிய பகுதியில் மண்ணை தட்டி சமப்படுத்தி வீட்டு மனை பிரிவு போன்று அமைத்து அதிக அளவில் ஆக்கிரமிப்புகள் செய்யப்பட்டு வேலிகள் அமைக்கப்பட்டுள்ளது. அப்பகுதியில் உள்ள ஒரு சிலரிடம் இது பற்றி கேட்டதற்கு ஓய்வு பெற்ற முன்னாள் ராணுவத்தினருக்கான நலச்சங்க கட்டிடம் கட்டுவதற்காக இதற்கு முன்பு இருந்த தென்காசி மாவட்ட நிர்வாகம் மூலம் இக்குளத்தின் உள்ளே ஒரு குறிப்பிட்ட பகுதியை இடம் தேர்வு செய்யப்பட்டது என்று கூறுகின்றனர். சமீபத்தில் தமிழக அரசு உயர்நீதிமன்றம் நீர்நிலை நீர்பிடிப்பு பகுதிகளில் ஆக்கிரமிப்புகள் செய்யப்பட்டிருந்தால் உடனே அரசு அப்புறப்படுத்தி அகற்ற வேண்டும் என உத்தரவு பிறப்பித்துள்ள நிலையில் விவசாய விளைநிலை பாசன பரப்பு பகுதியில் நீர்நிலைகளில் எப்படி கட்டிடங்கள் கட்ட முடியும்? அரசு விதிகளை மீறி நீர்பிடிப்பு பகுதியில் இதை நன்கு அறிந்த மாவட்ட அரசு நிர்வாகம் எப்படி குளத்திற்குள் இது போன்ற ஆக்கிரமிப்புகளை அனுமதிக்கிறது? இதற்கு நீர்வளத்துறை எப்படி எதன் அடிப்படையில் ஒப்புதல் அளித்தது என்பது வேடிக்கையாக விந்தையாக உள்ளது. சம்பந்தப்பட்ட தென்காசி மாவட்ட நீர்வளத்துறை நிர்வாகம் இது குறித்து மேற்கூறிய இடைய நெடுங்குளத்தை நேரில் கள ஆய்வுகள் மேற்கொள்ள குளத்தில் ஆக்கிரமிப்புகள் செய்யப்பட்டுள்ளதை அகற்றி விளைநில பாசன பரப்பு நீர் ஆதாரமாக உள்ள குளத்தை மேலும் அரசோ தனி நபரோ ஆக்கிரமிப்புகள் எதுவும் செய்யாதவாறு தடுத்து மேற்படி இடைய நெடுங்குளத்தை பாதுகாத்திட வேண்டும் என்பது சமூக ஆர்வலர்கள், விவசாயிகள், பொதுமக்களின் முக்கிய பிரதான கோரிக்கையாக உள்ளது. இதற்கு தற்போதுள்ள மாவட்ட நிர்வாகமும் தென்காசி மாவட்ட நீர்வளத்துறையும் விரைவாக உரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. Sathyamithran செய்திகளுக்காக தென்காசி தலைமைச் செய்தியாளர் திருமுருகன். மேலும் செய்திகளுக்கு Sathyamithran யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.